Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம் குக்கரில். பட் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மெத்தடில் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுத்தோன்னா டக்குன்னு செஞ்சு வந்து கொடுத்துட்லாம். நீங்கள் அதில் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சதான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தக்காளி சாதத்துக்கு வந்து ஒரு வந்து மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலோ தேங்காய் சில்லோ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 வத்தல் சேர்த்துருக்கேன் நான். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம யூஸ்வலாக தக்காளி சாதத்துக்கு இந்த மாதிரி மசாலாலாம் அரைச்சி ஊற்ற மாட்டோம் இல்லையா? பட் இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து குக்கரை வச்சுட்டு நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்துட்டு எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் நெய்யில் கூட செஞ்சுக்கலாம், இல்லை வெறும் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். ஸோ அது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, லவங்கம் அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். ஸோ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்ருங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஸோ இதில் காரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைக்கும் போது சேர்த்த மிளகாவத்தூள் இந்த பச்சை மிளகாவும் தான். ஸோ தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நான் மீடியம் சைஸில் கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒன்று ஆப்பிள் தக்காளி, ஒன்று நாட்டு தக்காளி, ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிடும். ஸோ தக்காளி வந்து ஒரு 90% நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த மசாலா விழுது, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த மசாலா விழுது அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட வந்து பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை அப்படின்னால ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கலருக்கு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுறலாம் இந்த இதை காஷ்மீரி சில்லி பவுடரை. ஆனால் கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். ஸோ உங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
நான் 1க்கு 2ங்கிற பதத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து ஏற்கனவே வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெலாம் வடிகட்டி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அரிசி வந்து நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரிசியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில். எப்போயுமே வந்து நான் வெரைட்டி ரைஸ் செஞ்சால் அந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் 3 விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சேன்னா எனக்கு வந்து கரெக்டாக அரிசி வெந்து வந்திருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஸோ உங்கள் அரிசி வந்து எத்தனை விசிலில் வேகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான தக்காளி புலாவ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ உங்களுக்கு முதல்ல பார்க்கும்போது வந்து குழஞ்ச மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஒரு அப்படியே அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியான தக்காளி சாதம் ரெடி ஆகிருக்கும். யூஸ்வலாக வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கும். பட் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்ச அந்த தக்காளி சாதத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ஒரு தக்காளி புலாவ் இது வந்து. இது கூட நீங்கள் வெறும் வெங்காயம் ரைத்தா ஒரு முட்டை வந்து வேக வச்சு அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து நமக்கு வந்து லஞ்ச் வந்து முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காமல் இந்த தக்காளி புலாவை ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த தக்காளி புலாவ் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.